ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஜவ்வரிசி வச்சு வடை தான் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஜவ்வரிசி வடை செய்கிறதுக்கு ஒரு சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். இதுக்கு மாவு ஜவ்வரிசி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம எடுத்துருக்கிற ஜவ்வரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு மட்டும் வெது வெதுப்பான சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமான தண்ணி சேர்க்க வேண்டாங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டலாம், நல்லா ஊறி வரட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். அடுத்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஜவ்வரிசி எல்லாத்தையும் தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்செடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. அடுத்து ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, பாதி விரல் சைஸ் இஞ்சியை காய்த்தீர்த்ததில் சேர்த்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் குழந்தைங்க வந்து சாப்பிடும்போது பல்லில் தட்டுப்படாது. அதோட இந்த இஞ்சியோட ஃப்ளேவர் இந்த வடைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். துருவன இஞ்சியும் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துட்டு அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த நிலக்கடலையை மிக்சியில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது இந்த வடை நல்லா முறுமுறுன்னு நல்லா செவக்க பொரிஞ்சு வரும். அதனால தான் தயிர் சேர்க்குறோம். தயிர் இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் அரிசி மாவு சேர்க்கறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அரிசி மாவு சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்து மாவு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சு கொடுத்துட்டு வடை சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஜவ்வரிசி எண்ணெயில் பிரிஞ்சு வராமல் நல்லா வெந்து வரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஜவ்வரிசி தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். அதனால தான் அரிசி மாவு சேர்க்குறோம். அவ்வளோதான். இப்போ வடை சுடுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து கையில் மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் போல் தண்ணியில் கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு எடுத்து வடை மாதிரி நம்ம தட்டி எடுத்து மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு வடையாக தட்டி போட்டு நல்லா செவக்க ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வடைக்கு அதிகமான பொருட்களும் தேவைப்படாது, அதிகமான நேரமும் தேவைப்படாது. ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். என்னுடைய ரெண்டு வயசு குழந்தைங்க கூட அடிச்சு பிடிச்சி சாப்பிட்டாங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு. நீங்கள் சுட சுடவே இந்த வடை காலியாகிட்டு இருக்கும். அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அவ்வளோதான், எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கிட்டு நல்லா செவக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வடையை எண்ணெயை வடிச்சிட்டு வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற வடையும் சுட்டு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு முறை இந்த வடையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, மொத்த வடையும் சுட்டுட்டு வந்துட்டேன். என்னோடய ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக ஜவ்வரிசி வடை ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.